சர்ச்சில் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய அந்தரங்கத்துல நான் செஞ்ச பாவமா இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு விரோதமா செஞ்ச பாவமா இருந்தாலும் சரி, அவங்க சபையில எழும்பி நின்று எல்லாருக்கும் முன்னாடி அறிக்கையிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. வேதவசனம் அவ்விதமாக சொல்ல தம்பி. ஏன்னா கர்த்தர் எல்லா காரியங்களையும் மன்னிப்பார். எல்லா காரியத்தையும் மனிதர்கிட்ட சொல்ல முடியாது. முக்கியமா நம்முடைய எண்ணங்கள்ல செய்யக்கூடிய காரியங்கள், சில ரகசியத்துல நம்ம செஞ்ச காரியங்கள் எல்லாத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்லுவோமானா கர்த்தர் நம்ம ஏற்றுக்கொள்ற மாதிரி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல வேதவசனம் என்ன சொல்லுதுன்னா, துன்மார்க்கன் ரெஸ்டிடியூஷன்ற வேர்டு பயன்படுத்தப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த சகேயுடைய வாழ்க்கையை பற்றி படிக்கிறோம் இல்லையா? சகேயு என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே தான் மனம் திரும்பிட்டேன்ற அடையாளமா யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அதை திரும்ப தருகிறேன்னு சொல்லி சொல்லுகிறார். ஒருவேளை யார்ட்டையாவது ஏமாத்தி ஏதாவது பொருளை வாங்கியிருப்போமானா, அல்லது யாரையாவது புண்படுத்தி அந்த உறவுல உடஞ்சு போயிருப்போமானா, நம்ம அவங்கள போய் பார்த்து மன்னிப்பு கேட்க வேண்டியது முக்கியம். அதுலயும் பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்தல் முக்கியம். இவங்க சொன்னாங்கன்றக்காக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா யாருடைய பொருள் அவர்களுக்கு சொந்தமான பொருள் என்கிட்ட இருக்குமானா அந்த பொருளை கொண்டு போய் அவர்களிடத்துல கொடுத்து விட வேண்டியது மிக மிக முக்கியம். அதுதான் மனம் திரும்புவதனுடைய அடையாளம். ஒருவேளை ஒருத்தர் இன்னொருத்தருடைய சொத்தை ஏமாத்தி அபகரித்து கொண்டிருப்பாரானா அந்த சொத்தை திரும்ப செலுத்த வேண்டியது அவருடைய கடமை. இன்னும் நிறைய விசுவாசிகள் நீங்க பாத்தீங்கன்னா, அரசு சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் கவர்மெண்ட்ல போய் ஒரு கொலை குற்றவாளியோ மற்ற குற்றவாளியோ சரண்டர் ஆயிருக்காங்க. அதனால இந்த காரியத்துல வசனம் சொல்லக்கூடிய காரியம் எல்லாத்தையும் எல்லாருக்கும் போய் அறிக்கையிடணும்னு சொல்லி சொல்ல, கர்த்தர் உணர்த்தக்கூடிய காரியங்கள்ல மனித உறவுகளாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட கொண்டு போய் செலுத்தி அதை சரி பண்ண வேண்டியது முக்கியம். ஒரு சம்பவம் நான் கேள்விப்பட்டேன், நேரடியா பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப வேதனையை உருவாக்கி. ஒரு ஸ்டூடெண்டை பாக்குறதுக்காக நாங்க போயிருந்தோம் ஒரு ஹாஸ்டல்ல, மெடிக்கல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை. அந்த ஸ்டூடெண்டை பார்க்கும்போது அவன் பயங்கர பேக்ஸ்லைட் ஆகி இருந்தான். அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா, அவன் வந்து ஒரு சிஎஸ்சி சர்ச்சுக்கு போகக்கூடிய ஒரு தம்பி. அவன் இருந்த யூனிவர்சிட்டியில ஒருத்தங்க அழைச்சாங்கன்றக்காக ஒரு சர்ச்சுக்கு போயிருக்கான். அந்த சர்ச்சுக்கு போனோட பாஸ்டர் கேட்டிருக்காரு, நீ இது வரைக்கும் செஞ்ச பாவம் எல்லாத்தையும் எழுதி கொடுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவன் என்ன செஞ்சிருக்கான்னா எழுதி கொடுத்துருக்கான். அவங்க நீங்க கேட்ட மாதிரிதான் கேட்டிருக்காங்க, எல்லா பாவத்தையும் எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அவன் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டான். எழுதி கொடுத்துட்டு ஹாஸ்டலுக்கு வந்துட்டான். அந்த வீக்கெண்ட்ல மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு போகும்போது வீட்டுல அம்மா அப்பா யாருமே பேசல. காரணம் என்னன்னா, இந்த பாஸ்டர் என்ன பண்ணாருன்னா, பாஸ்டர் அந்த திருச்சபையுடைய பொறுப்புல இருக்கக்கூடியவர், இவன் எழுதி கொடுத்த அந்த காப்பிய அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியலன்றதுக்காக வீட்டுக்கு அப்பாவுக்கு போஸ்ட் பண்ணிட்டார். அதை வாசித்த பெற்றோரால இவனை ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன் பையன் நல்ல பையனாச்சே, இப்படியா இருந்திருப்பான் சொல்லிட்டு அவங்க அம்மாவால பேசக்கூட முடியல. விளைவு என்ன தெரியுமா? இந்த பையன் வந்து பயங்கர பேக் ஸ்லைட் ஆகி கர்த்தரை விட்டே தூரமா போய் பயங்கர டிப்ரெஷன் உள்ள போயிட்டான். மறுபடியும் அவனை தேற்றி கொண்டு வர்றது பயங்கர கஷ்டமா இருந்துச்சு. அதனால கவனமா இருங்க. கர்த்தர் உணர்த்த சொல்லக்கூடிய நபர்களோடு மாத்திரம் அறிக்கையிடலாமே தவிர எல்லாவற்றையும் எல்லா இடத்துலயும் அறிக்கையிட வேண்டிய அவசியம் இல்லை. தம்பி.